திமுக கூட்டணியில் ராமதாஸ், அதிமுக கூட்டணியில் அன்புமணி அடம்பிடிக்கும் தந்தை மகன். வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் இடம்பெறுவது என்ற பனிப்போர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருக்கும் அக்கட்சி தலைவருக்கும் இடையே வெடிக்கத் தொடங்கியுள்ளது. ஏற்கனவே கட்சிக்குள் கருத்து முரண்பாடுகள் வந்து நான் நீ என போட்டி போட தொடங்கியுள்ள நிலையில் கூட்டணி தொடர்பான முடிவுகளும் பெரும் குழப்பம் நீடிக்கிறது. வரும் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் வன்னியர் மாநாடு நடைபெற உள்ள நிலையில் அதற்கு முன்னதாகவே தந்தை மகன் சண்டையும் கூட்டணி தொடர்பான ஒருமித்த கருத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் பங்கேற்ற பாமக தருமபுரியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த ராமதாஸ் இனி அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்ற முடிவை கையில் எடுத்துள்ளனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்தால்தான் குறிப்பிடத்தக்க எம்எல்ஏக்களை பெற்று திமுக ஆட்சியில் தங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதித்துக் கொள்ள முடியும் என்று அவர் கணக்கு போடுகிறார். ஆனால் பாமக தலைவர் அன்புமணியோ தன்னுடைய மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலம் நிறைவடையுள்ள நிலையில் மீண்டும் எம்பி பதவியை பெற்று மத்திய பாஜக ஆட்சியில் அமைச்சராகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார். அதனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணையவே அவர் விடாப்பிடியாக இருப்பதாக பாட்டாளி சொந்தங்கள் பேசி வருகின்றனர். இந்த விவகாரமும் கட்சி விவகாரமும் குடும்ப விவகாரமும் சேர்ந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் கட்சித் தலைவர் அன்புமணி இடையே பெரும் ஈகோ யுத்தமாக வெடிக்கத் தொடங்கியுள்ளது. அதனை சரி செய்ய பல நிர்வாகிகள் முயன்றாலும் ராமதாஸ் அதற்கு உடன்பட்டு வருவதில்லை என்றும் இது தான் உருவாக்கிய கட்சி, தான் சொல்வதைத்தான் கேட்டு அனைவரும் நடக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருப்பதாகவும் தெரிகிறது. திமுக கூட்டணி தொடர்ந்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து வெளிப்படையாகவே ஊடகங்கள் பொதுக்கூட்டங்கள் மூலம் திமுக மீதான தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்து வருகிறார். அவர் ஒவ்வொரு முறை அப்படி பேசும்போதெல்லாம் அந்த விவகாரம் பெரிதுபடுத்தப்பட்டு ஊடகங்களில் விவாத பொருளாக மாறி கூட்டணிக்குள் குழப்பம் என்பது மாதிரியான ஒரு பின்பத்தை உருவாக்கி விடுகிறது. இப்படி திருமா பேசுவது திமுக தலைமைக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி வருவதுடன் சிறிய கூட்டணி கட்சிகளும் விசிகவை பற்றி பேசத் தொடங்கினால் நிலைமை விபரீதமாகிவிடும் என்பதை திமுக தலைமை உணர்ந்திருப்பதால் இதனை சரி செய்ய திமுக தலைமை ஒரு முடிவை எடுக்கவிருப்பதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.